Independence Day awards Tamil Nadu அரசு கொடுத்தது முக்கியமான கண்டென்ட். இண்டிபெண்டன்ஸ் டே பார்த்தோம்னா ஆகஸ்ட் 15 1947. இதில் முதலமைச்சர் கொடியேற்றுறது பார்த்தோம்னா சுதந்திர தினம், கவர்னர் வந்து பார்த்தோம்னா நமக்கு குடியரசு தினம். இந்த பேட்டர்னை மீட்டெடுத்ததே பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தான். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது 1974, 47 திருப்பி போட்டால் 74. அப்போ தான் வந்து பார்த்தோம்னா சுதந்திர தினத்துக்கு முதலமைச்சர் கொடியேற்றுறது. அப்போ விருதுகள் வந்து வழங்குறாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா 79வது சுதந்திர தினம் இந்த தடவை. அதில் நயா பாரத், புதிய பாரதம் 2047ல் நம்ம அடைய போகிறோம் 100 வருஷத்தில். அதாவது பார்த்தோம்னா விக்ஷித் பாரத், வளர்ந்த இந்தியாவாக உருவாக போகிறோம் அப்படிங்கிறதா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வச்சிருக்க மோட்டோ. நமக்கு வந்து பார்த்தோம்னா அவார்ட்ஸில் பாருங்க, தகைசால் தமிழர் விருது அது யார் கொடுத்துருக்குன்னு பார்த்தோம்னா திரு காதர் மொய்தீன், IUML தலைவர், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கோட தலைவர் அவர். ஸோ அவருக்கு. அதுக்கப்புறம் 21லேருந்து இந்த விருது கொடுக்குறோம். யார் யாருக்குன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கொடுத்தது திரு என் சங்கரையா, அதுக்கப்புறம் திரு ஆர் நல்லகன் அவர் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் திரு கி வீரமணி அவர் கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் நாலாவது வந்து பார்த்தோம்னா குமரியானந்தன் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் நமக்கு இப்போ வந்து பார்க்கும்போது காதர் மொய்தீன் இந்த வருஷத்துக்கு. ஸோ இதில் மேட்ச்சில் கேட்டால் ஆன்சர் பண்ணுறது ரெடியாக இருக்கும் நம்ம. அடுத்தது பாருங்க, ஏபிஜே அப்துல் கலாம் விருது 2015லேருந்து கொடுக்குறோம். யார் கொடுத்தோம்னு கேட்டால் இஸ்ரோவுடைய தலைவர் டாக்டர் வி நாராயணனுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தோம்னா அறிவியல் சர்வதேச பங்களிப்புக்காக கொடுக்கக்கூடியது. அடுத்து கல்பனா சாவ்லா விருது பெண்கள் வீர தீர செயல் புரிந்ததுக்காக கொடுக்கக்கூடியது. இது யாருக்குன்னா திரு துளசிமதி முருகேசன் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், பாரா இறகுபந்து வீராங்கனை அவங்க. அடுத்து சிஎம் ஸ்டாலின் வழங்கிய ஸ்டேட் யூத் அவார்டு அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்துருக்குறோம். இந்த அவார்டு பார்த்தோம்னா கேரம் போர்டு வேர்ல்டு கப்பு நம்ம கூட பார்த்தோம், குகேஷ்க்கு செஸ்ஸுக்கு நிறைய விருது கொடுக்குறோம், பரிசு கொடுக்குறோம், இவங்களுக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னோம். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஸ்டேட் யூத் அவார்டு வந்து கொடுத்துருக்கோம். காசிமா கேரம் போர்டு வேர்ல்டு கப் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றவங்க. அப்புறம் இதில் மற்றவங்க பார்த்தோம்னா திரு லாவண்யா, ஜி கௌரி, அப்புறம் ஆண்களில் சந்திரகுமார், ஜெயக்குமார், மாரியப்பன், இவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஸ்டேட் யூத் அவார்டு கொடுத்துருக்கோம். அடுத்தது தமிழ்நாடு அரசுல சிறந்த மருத்துவர், மாற்றுத்திறனாளி நலனுக்காக இருக்கக்கூடிய சிறந்த மருத்துவர் பார்த்தோம்னா திரு குமரவேல் சண்முக சுந்தரம் அவருக்கு. அடுத்தது சிறந்த நிறுவனம் எக்காம்பேல் மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு மையம் தான் சிறந்த நிறுவனம். சிறந்த சமூக பணியாளர் பார்த்தோம்னா குணசேகரன் ஜெகதீசன். மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் பணியாற்றியது, ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, சக்தி மசாலாவா எவரெஸ்டான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தடவை யாருன்னு பார்த்தோம்னா பெல் பிரிண்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தான் அதிக அளவில் பணியாற்ற வச்சவங்க. அடுத்தது மகளிர் நலனுக்காக சிறப்பாக பணியாற்றியவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா திருமதி பகிரதி ராமமூர்த்தி ஒருத்தவங்க. ரெண்டாவது அந்த அவார்டு யாருக்கு போயிருக்கு அப்படின்னா திரு மாரிமுத்து. மாரிமுத்து சார் யார் அப்படிங்கிறது விருதுநகர்காரங்களுக்கு நல்லா தெரியும். ஆயிரக்கணக்கான மாணவர்கள், பத்தாயிரக்கணக்கான மாணவர்களை இலவசமாக போட்டித் தேர்வு பயிற்சி கொடுத்து நிறைய பேர் செலக்டாக வச்சிருக்காரு. அவருக்கு தான் மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த சமூக சேவை விருது வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சிறந்த மாநகராட்சி பாருங்க, ஆவடி மாநகராட்சி முதல் பரிசு, ரெண்டாவது நாமக்கல். அடுத்து சிறந்த நகராட்சி பார்த்தோம்னா ராஜபாளையம் நம்பர் 1, நம்பர் 2 ராமேஸ்வரம், நம்பர் 3 வந்து பார்த்தோம்னா பெரம்பலூர் மூணாவது பரிசு கொடுத்துருக்காங்க. Thank you.